உபதேசித்தான் திட்டுவான், உங்களை திட்ட மாட்டான். உங்களை வேணா ஏமாளிய முட்டாளுகள்னு வேணா சொல்லுவாங்க. கெட்ட வார்த்தையை திட்டுறது கூட இவனைத்தான் திட்டுவாங்க. அதனால நீங்க பயப்பட வேண்டாம். அப்ப இவ்வளவு நேரம் உட்காந்துட்டு எதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்க? ஒரு ரெண்டு மூணு வார்த்தை கூட சொல்றதுக்கு நமக்கு தெரியல அப்படின்னா அப்புறம் நீங்க எதை நினைவு வச்சு நீங்க எதை நடைமுறைப்படுத்துவீங்க? நீங்க எப்படி நல்வழி பெறுவீங்க? நன்மையை எப்படி கைய கையகப்படுத்துவீங்க?
உட்பயிற்சிக்கு எல்லாரும் அது மனநிலை வந்து எல்லாருடைய மனநிலை உகந்ததா இருந்தா இந்த மாதிரி வெளியில வந்து அவதூறான பேச்சுக்கள் வராது. எல்லாருடைய மனநிலை சரியில்லை.
ம். ம். இன்னும் இருக்குல்ல, சொல்லுங்க. என்னப்பா இப்படி இருக்கீங்க?
யார் என்ன பேசினாலும் பரவாயில்லப்பா, நம்ம அந்த பயணத்தை நல்ல முறையா கடைசி வரை கொண்டு போகணும்.
அதுக்குத்தான் கேட்கேன், நான் கொடுத்த வார்த்தையை நினைவுல வச்சிருக்கிறீங்களா? நினைவுல இருந்தாதானே நீங்க நல்ல முறையா பயணம் பண்ண முடியும். நினைவுல இல்லைன்னா பயணம் பண்ண முடியுமா? சொல்லுங்க பாப்போம். ம்? ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு பக்கமா நடத்திருப்பேனா? அப்ப ஏதாவது கொஞ்சம் நினைவுல இருக்கணும் இல்லையா? இப்படி ஒண்ணுமே நினைவுல இல்லாம மறந்துட்டோம் அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தா எப்படி? சரி வாங்க, அப்ப தூங்க போ. கடுங்காப்பி ஓடுறது மிச்சம், முறுக்கு பங்கு வைக்கிறது மிச்சம். என்ன
பிரார்த்தனை வடிவங்களே சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மணி நேரமாவது வச்சு வாழ்க்கையில ஜெயிக்க பாருங்க. அப்பதான் நீங்க வந்து உங்க வாழ்க்கையில எவ்வளவு முன்னேற்றம் கொண்டு வரீங்களோ அது குருவ குருவோட போதனைகள் வந்து.
வேற ட்ராக்கு போயிட்டேன். இது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடத்தினது.
இல்லை, இப்ப சொன்னீங்க மூணு மணி நேரமாவது குறைஞ்ச
குறைஞ்சபட்சம் மூணு மணி நேரமாவது நீ இருக்கணும்னு நாங்க சொல்லுவோம். ஆனா நீங்க மூணு மணி நேரம் இருக்க மாட்டீங்க. ஒரு மணி நேரமாவது நீங்க இறைவனை சார்ந்து நின்று பிரார்த்தனை பண்ண கத்துக்கோங்க.
அது எந்த டைமுன்னு கேட்டுக்கோங்க.
அதை நீ கேட்டிருக்கணும்ல. ஆஹ் அப்படிங்கிறது வந்துச்சு. சரியா? சரியான கவனங்கள் நமக்குள்ள இருந்தால் ஒரு ட்ராக்கு கூட மாறாது. இப்ப நான் நடத்திக்கிட்டே வந்தேன், உங்களுக்கு இருக்கிற மறதி எனக்கு இருந்தா திருப்பி நான் வந்து கேட்கும்போது அந்த இடத்துல இதுதான் வந்துச்சுன்னு என்னால கொடுக்க முடியுமா? உங்களை மாதிரி மறதியா இருந்தால் சொல்லுங்க பார்ப்போம். டெய்லியும் தூங்குறீங்கல்ல வீட்டுல, டெய்லியும் தூங்குறீங்க. சீரியல் கூட பன்னெண்டு மணியோட நிறுத்திடுறாமன்னு நினைக்கிறேன். என்ன அது விடிய விடிய இருந்தா அதை உட்கார்ந்து பார்ப்பீங்க. என்ன
விடிய விடிய இருக்குல்லப்பா.
சீரியல் விடிய விடிய கிடையாதுப்பா, பன்னெண்டு மணியோட லாக் பண்ணிடுவாங்க.
திருப்பி திருப்பி போடுவாங்க.
மறு ஒலிபரப்பு.
விடிய விடிய கூட உட்காந்து பார்க்கணும்.
அப்படியா? இப்போ மறு ஒளிபரப்பு வரைக்கும் உட்காந்து பார்த்துருக்கேன்னு அர்த்தம். ஆஹ் இல்லைன்னா எப்படி தெரியும்? பார்க்கலன்னா எப்படி தெரியும்? அப்ப அதெல்லாம் தூக்கத்தை பிடிச்சி உட்காந்து பாக்குறீங்க.
அது ஒரு குறிப்பிட்ட டைம் தான் படுத்துருவோம்.
ம். குறிப்பிட்ட டைம்னா
ப- ஒரு பத்தரை தான் டைம், அவ்வளோதான். அதுக்கு மேலாம் தாக்கு பிடிக்காது. வேலைக்கு போயிட்டு வர்றதுனால சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்துருவோம்.
சரி பார்த்துக்குருவோம், நன்மை தான். எதை செஞ்சாலும் நன்மையே எடுத்துக்கிட்டு போக வேண்டியதான். தூங்குனாலும் நன்மையே, தூங்காம இருந்தாலும் நன்மையே, சொல்றதை கேட்டாலும் நன்மையே, கேட்காம போனாலும் நன்மையே. யாருக்கு? இந்த இளைச்சவாயனுக்கு.
அவங்களுக்குப்பா. சொல்றதை கேட்டாதான் நமக்கு நல்லது. கேட்கணும்னு அவசியம் இல்லை.